ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. நிலவினுடைய தென் துருவத்துல Chandrayaan-3 விண்கலத்தினுடைய விக்ரம் லேண்டர் வெற்றிகரமா தரையிறங்கிருச்சு. நேற்று சாயந்தரம் அந்த வெற்றிகரமான நிகழ்வை நம்ம எல்லாம் பார்த்து கழிச்சோம்.
ம். ஆமா.
அதுக்கப்புறமா அந்த சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் பார்த்துட்டு அங்க என்ன மாதிரி என்விரான்மெண்டல் விஷயங்கள் இருக்கு அதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணிட்டு 2 மணி நேரம் கழிச்சு அந்த பிரக்யான் ரோவர் விக்ரம் லேண்டர்ல இருந்து வெளியே வந்து நிலவுல தன்னுடைய பணியை தொடங்கியிருக்கு.
ம்.
மெசேஜ் எல்லாம் வேற அனுப்பிச்சிருச்சு பூமிக்கு, நான் வந்து வெற்றிகரமா வந்து சேர்ந்துட்டேன் அப்படின்ட்டு.
ம். அப்படின்ட்டு. ஆமா, நம்ம தமிழர் பண்பாடை பின்பற்றி இருக்கு பாத்தீங்களா? நம்ம ஊருக்கெல்லாம் போனா போயிட்டு நான் வந்து சேர்ந்துட்டேன்னு ஒரு தகவல் சொல்லுவோம்ல.
இதுல என்னன்னா தமிழர் பண்பாடு, எந்த ஊர்ல இருக்கவங்க எந்த ஊருக்கு போனாலும் போயிட்டு வந்துட்டு சேர்ந்துட்டேன்னு தானே சொல்லுவாங்க.
சொல்லுவாங்க. ஆனா எதுக்கு இந்த தமிழருங்கிற மேட்டர் எடுத்தேன்னா, அந்த விஞ்ஞானி வீரமுத்துவேல், அந்த சந்திரயான் 3யோட திட்ட இயக்குனர் வந்து ஒரு தமிழர் அப்படிங்கிறது வந்து நமக்கு ஒரு கூடுதல் பெருமை தான். இது இந்தியாவுக்கு உலகத்துக்கே ஒரு பெருமையான விஷயம்தான்.
கண்டிப்பா.
இருந்தாலும் கூட அந்த திட்ட இயக்குனர் வந்து ஒரு தமிழருங்கிறது நமக்கு ஒரு பெருமை. அதே மாதிரி சந்திரயான் 1ஓட திட்ட இயக்குனர் மயில்சாமி அண்ணாதுரை, 2ஓட திட்ட இயக்குனர் வனிதா முத்தையா, இவங்க எல்லாருமே தமிழர்கள் தான்.
ஆமா, அண்ணாதுரை.
மங்கள்யான் அந்த இதோட திட்ட இயக்குனருமே வந்து சுப்பையா அருணன், அவருமே ஒரு தமிழர் தான். ஸோ இஸ்ரோல தமிழர்கள் வந்து ரொம்ப கோலோச்சிக்கிட்டு இருக்காங்கிறது இதையே காட்டுது.
ஆமா, வீரமுத்துவேல் நம்ம விழுப்புரம் மாவட்டத்தை சேர்ந்தவர். அவருடைய தந்தை வந்து ஒரு ரயில்வே டெக்னீஷியன். ஸோ அவர் வந்து ஒரு அரசு ரயில்வே பள்ளியில தான் வந்து படிச்சு, தமிழ்நாட்டில் தான் ஃபுல்லாக படிச்சதுக்கப்புறம் IIT அப்படின்னு போய் படிப்படியாக வந்து இந்த ஒரு பெரிய இடத்துல வந்து சேர்ந்திருக்காரு.
ம். ஆமா, அவரோட வீடியோ ஒண்ணுமே வந்து வைரல் ஆயிட்டு இருக்கு. அவர் இந்த திட்ட இயக்குனரா நியமிச்சாங்கல்ல, அந்த டைம்ல அவர் பேசியிருக்காரு, நான் ஒரு அரசு பள்ளி மாணவன் தான், ஒரு ஆவரேஜ் ஸ்டூடெண்ட் தான், எஜுகேஷனல் பேக்ரவுண்டுமே கிடையாது என் குடும்பத்துக்கு, இருந்தா கூட நானே வந்து சந்திரயான் திட்ட இயக்குனரா வர முடியும்னா எல்லாராலையும் வர முடியும்.
ஆமா. ம். ம்.
நண்பர்களோட சேர்ந்து நான் டிப்ளமோ படித்தேன், படிச்சுட்டு என் கனவை நோக்கி முன்னேறினேன், அது வந்து எனக்கு இப்போ ஒரு நல்ல வாய்ப்பை கொடுத்துருக்கு, அதனால வாய்ப்பை சரியா பயன்படுத்திக்கங்கன்ட்டு ஒரு வீடியோ பேசியிருந்தாரு.
ம்.
அது இப்போ பயங்கரமா ஷேர் ஆயிட்டு இருக்கு.
கண்டிப்பா.
உண்மையிலே மாணவர்களுக்கு ஒரு மோட்டிவேஷன் தரக்கூடிய ஒரு வீடியோவா தான் அது அமைஞ்சிருக்கு.
அவர் எவ்வளவு அழகா பேசியிருக்காரு, எவ்வளவு மோட்டிவேஷனா கொடுத்திருக்காரு, அவர் செஞ்ச சாதனையை, அவர் எப்படி வளர்ந்தாரு, இதெல்லாம் பார்த்து நம்ம இன்ஸ்பயர் ஆகணும்.
ம். ம்.
ஆனா சில பேர் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, கூகுள்ல போய் அவர் என்ன சாதியை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லிட்டு தேடிட்டு இருக்காங்க. நேத்து ஃபுல்லா அதுதான் வந்து ஓடிக்கிட்டு இருக்கு.
ஆமா, இது என்ன கொடுமை பாருங்க.
அதாவது ஒருத்தர் படிச்சு நிலாவுக்கு கொண்டு போய் ஒரு விஷயத்தை சேர்த்திருக்காரு அப்படின்னா, அவரை வந்து அங்க கொண்டு போய் சேர்த்தது படிப்பு.
ம்.
நம்ம அதை தான் ஃபாலோ பண்ணுமே தவிர அவர் என்ன ஆளு என்ன சாதி அப்படின்றத தேடிட்டே இருந்தோம்னா என்ன பண்றது சொல்லுங்க.
ஒன்றும் பண்ண முடியாது. அதே மாதிரி அந்த ரோவர் வந்து 14 நாட்கள் தொடர்ச்சியா முதற்கட்டமா வந்து அங்க ஆய்வு பண்ண போகுது.
ம். ம்.
ஆய்வு பண்ணி நிறைய புகைப்படங்கள், ஏன்னா நேத்தே வந்து இஸ்ரோல இருந்து அந்த ரொம்ப க்ளோஸ் ஜூம் பண்ண ஒரு பிக்சர் மாதிரி இருந்தது, அதெல்லாம் வெளியிட்டு இருந்தாங்க இஸ்ரோல இருந்து. இதுதான் நிலாவோட அந்த பக்கத்துல இருந்து எடுத்த புகைப்படம்னு சொல்லிட்டு.
ம்.
ஸோ இன்னும் 14 நாட்கள் வந்து நிறைய ஆராய்ச்சிகள் நடக்க போகுதுங்கிறதையும் வந்து சோம்நாத் சொல்லியிருக்காரு.
இஸ்ரோவோட தலைவர். அதே மாதிரி அவர் பேசும்போது என்ன சொல்லியிருந்தாருன்னா, அடுத்த இலக்கு நமக்கு வந்து என்னன்னா ஆதித்யா L1, இது வந்து சூரியனை ஆராய்ச்சி பண்ண போகுது அங்க போயிட்டு, இது செப்டம்பர்ல நாங்க ஏவை வந்து அதாவது லான்ச் பண்ண தயாராகிக்கிட்டு இருக்கோம் இஸ்ரோங்கிறதையும் சொல்லியிருந்தாரு.
ம். ம். கரெக்ட்.
ஜியுமே அதான் சொல்லிட்டு இருந்தாரு, பாத்தீங்களா நேத்து?
ஆமா, இது வந்து இந்த மிஷன் வந்து இந்தியாவுக்குமான மட்டுமான வெற்றி கிடையாது, உலக மக்களுக்கான வெற்றி அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்து நாங்க டைரக்டா சூரியனை தான் இலக்கு வச்சிருக்கோம், எங்களால் முடியும் அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு.
ஓகே ஓகே, சூரியனை அங்க இலக்கு வச்சிருக்காரு, இங்கேயும் சூரியனை தான் இலக்கு வச்சிருக்காங்க.
பாத்தீங்களா? ஏய், செம பாயிண்ட்ரா.
ஜி ஜி வந்து இங்கேயுமே உதய சூரியனை இலக்கு வச்சுதான் போயிட்டு இருக்காரு.
<laughs> கரெக்ட்.
ஓகே, அவரும் வந்து பேசியிருந்தாரு, எல்லா விஞ்ஞானிகளுக்கும் அலைபேசி மூலம் வாழ்த்தெல்லாம் சொல்லியிருந்தாரு.
ம். ஆமா.
சோம்நாத் கிட்டே பேசியிருந்தாரு. அதை தாண்டி இங்கேயுமே தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலினுமே வந்து வீரமுத்துவேலுக்கு வந்து ஃபோன் பண்ணி பேசியிருந்தாரு.
ஆமா. ம்.
அதுல வந்து அவர் பாராட்டினதெல்லாம் விட அவர் வீரமுத்துவேல் வந்து ஸ்டாலினை பாராட்டினார்ல, அதை கட் பண்ணி உடன்பிறப்புகள்லாம் பரப்பிட்டு இருக்காங்க பாத்தீங்களா?
ஆமா. ஆமா. ஒண்ணு ஒரு பக்கம் வந்து என்ன சாதி அப்படின்னு தேடுறவங்க இருக்காங்கன்னா, இன்னொரு பக்கம் திமுகவும் வந்து இவர் நம்ம ஆளுப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்களும் ஒரு இது பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமா, ஏன்னா அவர் வந்து ஒரு வார்த்தை சொன்னாரு, உங்க சர்வீஸ்லாம் எனக்கு பிடிச்சிருக்குன்ட்டு முதல்வர்கிட்ட சொன்னாரு.
ம். ம்.
அதை இவங்க கட் பண்ணி அந்த இடத்த மட்டும் போட்டுட்டு இருக்கிறாங்க.
போட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஓகே, ஆக மொத்தத்துல வந்து வெற்றிகரமா ஒரு விஷயத்த வந்து இஸ்ரோ பண்ணியிருக்காங்க.
ம். பண்ணியிருக்காங்க.
நம்ம நேத்தே சல்யூட்லாம் சொன்னாலும் இன்னொரு தடவை வந்து அவங்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லிக்கலாம்.
ம். வாழ்த்து சொல்லிக்குவோம்.
உலக தலைவர்களுமே இதுக்கு வாழ்த்து சொல்லியிருக்காங்க. நேபாளில் பிரதமர்ல ஆரம்பிச்சு நாசால இருந்து வாழ்த்துக்கள் வந்திருக்கு, பல வெளிநாடுகள்ல இருந்தும் வாழ்த்துக்கள் வந்துகிட்டு இருக்குது.
ம். ஆமா. அடுத்து 2100ல நிலாவில வந்து மனிதர்கள் வீடு கட்டி வாழ்ற சுச்சுவேஷன் வந்து விரைவில் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு.
ஓ ஓகே, அதான் சோம்நாத் வந்து அதான் சொல்லியிருக்காரு போல, தென் துருவத்துல அதுக்கான வாய்ப்புகள் இருக்கு மக்கள் வாழ்றதுக்கு. ஸோ அதை ஆராய்ச்சி பண்ண தான் தென் துருவத்தை நாங்கள் செலக்ட் பண்ணோம் அப்படின்ட்டு.
ம். எஸ்.
அங்க போனாலும் யாரு ஆட்சி அமைப்பாங்கங்கிற மாதிரி இப்பவே பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
<laughs>
அதுதான் ஓகே. ஆனா வந்து இதுல ஒரு சர்ச்சையுமே வந்திருக்கு. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஹெவி இன்ஜினியரிங் கார்பரேஷன் சொல்லிட்டு ஒரு HEC இந்த நிறுவனம் வந்து ஜார்க்கண்ட்ல இருக்க ராஞ்சியில வந்து செயல்பட்டுட்டு இருக்கு.
சரி.
இவங்க தான் சந்திராயனோட சில முக்கிய பாகங்களை வந்து தயாரிச்சிருக்காங்க. குறிப்பா அந்த லான்ச் பேடை வந்து இவங்க தான் தயாரிச்சிருக்கதா சொல்றாங்க.
ம். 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 ம்.
அந்த பாகங்கள் செஞ்சதுக்கான ஊதியம் வந்து சரியா வழங்கப்படலன்ட்டு ஒரு நியூஸ் வந்து நேஷனல் மீடியா சிலவற்றில் வந்து நம்ம அந்த லான்ச் பண்ணும்போதே பார்த்தோம், சந்திரயான் லான்ச் பண்ணும்போதே. இப்போ அதை எடுத்துட்டு வந்திருக்காரு ஆம் ஆத்மியோட அமைச்சர் சௌரவ் பரத்வாஜ்.
ம்.
இவங்க வந்து கொண்டாடுறாங்க, எல்லாம் சரிதான், ஆனா அதுல பாடுபட்டவங்களுக்கு சரியான ஊதியம் கொடுக்கல மத்திய அரசு அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்காரு.
ம். ம்.
ஸோ இதை வந்து மத்திய அரசு உடனடியா இந்த குற்றச்சாட்டுக்கு ஒன்று பதில் சொல்லணும், செஞ்சிட்டோம் அப்படிங்கிறத, இல்லை செய்யலைன்னா உடனடியா அவங்களுக்கு செய்ய வேண்டியதை செய்யணும்.
ம். எல்லாருக்கும் நன்றி மட்டும் சொன்னா பத்தாது, அவங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களும் வந்து அரசாங்கம் செஞ்சு தரணும்.
ம் ம் மோடி, பிரதமர் மோடி வந்து இப்போ தென்னாப்பிரிக்கால இருக்காரு. அந்த பிரிக்ஸ் மாநாட்டில் ரொம்ப பிஸியா இருந்தா கூட நேற்று வந்தார் இஸ்ரோ அந்த போகும்போது, நிலவு போகும்போது, ஆமா, ஒரு குழந்தை முகத்தை பார்த்தோம் பார்த்தீங்களா, அழகா குழந்தை மாதிரி ஸ்கூல்ல எல்லாம் ஆட்ட சொல்லுவாங்களா ரிப்பப்ளிக் டேக்கு, அந்த மாதிரி ஆட்டிட்டு இருந்தாரு.
கொடியேட்டிக்கிட்டே வந்தாரு. ம். ம்.
அதுக்கு இடையில என்ன பண்ணியிருக்காருன்னா, பிரிக்ஸ் மாநாட்டிலையுமே பேசியிருக்காரு. அங்க என்ன சொல்லியிருக்காருன்னா, பிரிக்ஸ் வந்து 5 நாடுகள் இருக்கும், இதை இன்னும் கொஞ்சம் விரிவுபடுத்தணும், அதுக்கு நாங்க வந்து சில நாடுகளை சேர்த்துக்கலாம், அதுக்கு இந்தியா வந்து முழு ஒத்துழைப்பு தரும் அப்படின்னு வந்து பேசியிருக்காரு.
ம்.
இதை தாண்டி வந்து G20ல வந்து ஆப்பிரிக்க யூனியனை வந்து நம்ம சேர்த்துக்கணும், இதை நான் முன்மொழிகிறேன் அப்படின்னு சொல்லியும் சொல்லியிருக்காரு.
ம்.
இது எல்லா பிரிக்ஸ் நாடுகளும் எனக்கு ஆதரவு கொடுப்பீங்க, வழிமொழிவீங்கன்னு நான் நம்புறேன் அப்படிங்கிறதையும் ஜி பேசியிருக்காரு.
ம். ஓகே.
இன்னொன்று, இந்த பிரிக்ஸ் மாநாட்டுக்கு கலந்துக்கிறதுக்காக சவுத் ஆப்பிரிக்கா போனார்ல, அங்கே டெய்லி மேவரிக்னு ஒரு மீடியா கம்பெனி இருக்கு.
ஆமா.
அவங்க வந்து ஒரு செய்தி வெளியிட்டிருக்காங்க.
ம்.
என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவர் வந்து டியூஸ்டே அன்னைக்கு அங்கே போனார், போயிட்டு அங்கே ஃப்ளைட்டில் இருந்திருக்கிறாரு. ஒரு அமைச்சரை தான் அனுப்பிச்சு வச்சிருக்காங்க. அமைச்சரவையில் இருக்கிற ஒரு அமைச்சரை தான் வரவேற்புக்கு அனுப்பிச்சு வச்சிருக்கிறாங்களாம்.
ஓஹோ.
உடனே அவர் வந்து இல்லை, இதை தெரிஞ்சுக்கிட்ட மோடி வந்து என்ன பண்ணியிருக்காரு, வர முடியாது, நான் கீழே இறங்க முடியாது அப்படின்னு அடம் பிடிச்சிருக்காராம். சரி ஓகே, நாங்கள் வந்து இவரை அனுப்புகிறோம்னு சொல்லிட்டு வைஸ் பிரசிடென்ட்டை அனுப்பிச்சிருக்கிறாரு.
ஓ. ம்.
பிரசிடென்ட் வந்து நீங்கள் போயிட்டு வாங்கன்ட்டு. அப்புறம் வந்து இறங்கி வந்துட்டாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸை ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க.
ஓ.
இதில் இன்னொரு விஷயம் என்னன்னா, ஜி ஜின்பிங் வந்து மண்டே நைட்டு வந்திருக்காரு.
ம். ம்.
அவரை வந்து பிரசிடென்ட் சிரில் ராமபோசாவே போய் நேரடியாக வரவேற்றிருக்காரு. இந்த கோவத்துல தான் அவர் எனக்கு மட்டும் நீங்கள் அமைச்சரை அனுப்பி வைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கோவப்பட்டாருங்கிற மாதிரி டெய்லி மேவரிக் ஒரு ரிப்போர்ட் பண்ணியிருந்தாங்க.
ஓகே. ம். ம்.
இந்த செய்தி வந்து இந்தியாவில இருந்து படிக்க நிறைய பேர் ட்ரை பண்ணும்போது அந்த சைட் வந்து டெய்லி மேவரிக் சைட்டே வந்து உள்ளே போகலை, ரொம்ப கிராஷ் ஆன மாதிரி தான் காட்டிட்டு இருந்தது. ஸோ இதுக்குமே டெய்லி மேவரிக்ல இருந்து இப்போ ஒரு விளக்கம் கொடுத்துருக்காங்க.
ஓஹோ.
நாங்கள் இந்த மாதிரி பிரதமர் மோடியை வரவேற்க யாருமே வரலன்னு நாங்கள் ஒரு செய்தி போட்டோம், அதனால தான் இந்தியாவில இருந்து எங்கள் மேலே சைபர் அட்டாக் நடத்திட்டாங்க, இதை நாங்கள் இப்போ கண்டுபிடிச்சிருக்கோம்னு சொல்லி திரும்ப ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க.
ம். ம்.
ஸோ இது அவங்க ரிப்போர்ட் பண்ண விஷயத்த நம்ம இங்கே பதிவு பண்ணிக்கிறோம்.
ஓஹோ. ஓகே.
இன்னொரு பக்கம் பார்த்தீங்களா, பிரிக்ஸ் மாநாட்டிலையும் கொடியை வச்சு ஒரு விஷயம் பண்ணியிருக்காரு.
ஆமா. அது என்னன்னா, அந்த பிரிக்ஸ் மாநாட்டுல தலைவர்கள்லாம் வந்து சந்திச்சுட்டு ஒன்னா நின்னு போட்டோ எடுப்பாங்க இல்லையா?
ம். ஆமா.
அப்படி போட்டோ எடுக்கும்போது எந்த தலைவர் எந்த இடத்துல நிக்கணும் அப்படின்றதுக்கு ஒரு அடையாளம் வைக்கிறதுக்காக என்ன பண்ணிட்டாங்கன்னா, அந்தந்த நாட்டினுடைய கொடியை வச்சிருக்காங்க போல.
ம்.
தரையில அப்படி போட்டு வச்சிருந்திருக்காங்க.
கொடி அது எப்படி சரியா இருக்கும்?
அது ரொம்ப தவறான ஒரு விஷயம்.
ம்.
நம்மளுடைய தேசிய கொடி இந்திய மூவர்ண கொடி இருக்கு இல்லையா, அதை வந்து பிரதமர் மோடி நிக்க வேண்டிய இடத்துல அந்த கொடியை வந்து போட்டு வச்சிருந்தாங்க குட்டியா.
ஓகே.
இதை போட்டோ எடுக்க போன பிரதமர் மோடி அதை பார்த்துட்டாரு.
ஆ.
பார்த்துட்டு எங்க தேசிய கொடி கீழே இருக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டு அதை வந்து அவருடைய பாக்கெட்ல வச்சுக்கிட்டாரு.
ஓகே.
ஆமா, ஸோ இந்த விஷயம் வந்து பயங்கர வைரலா வந்து போயிட்டு இருக்கு. நமக்கு கொடியை வந்து மதிச்சு நம்ம பிரதமர் வந்து எடுத்துட்டு வந்தாரு அப்படின்ட்டு.
ம். ரஷ்யால வந்து வேக்னர் குரூப்ஸ் அப்படிங்கிற ஒரு பிரைவேட் ஆர்மி இருந்தது. இவங்க வந்து ரஷ்யாவுக்கு ஆதரவா உக்ரைன்ல போய் போர் பண்ணிட்டு இருந்தாங்க.
ம்.
அந்த போர்ல வந்து எங்களுக்கே தொல்லை கொடுக்குது ரஷ்யன் ஆர்மி அப்படின்னு சொல்லிட்டு அந்த குரூப்போட தலைவர் பிரிகோசின்ங்கிறவர் வந்து நான் எதிராக மாறுறேன், ரஷ்யாவுக்கு எதிராகவே மாறுறேன்னு சொல்லிட்டு ஒரு ஆயுத கிளர்ச்சியில ஏற்பட்டாரு.
ம். ம்.
புத்தினுக்கு எதிராகவே ஆயுத கிளர்ச்சி பண்றதுக்கு தயாரானாரு. ஆனா ஒரு மாதிரி பேசி அந்த டைம்ல சரி பண்ணிட்டாங்க. அது முடிஞ்சு இந்த சம்பவம் முடிஞ்சு 2 மாசம் ஆகுது.
ஆமா. ம்.
இப்ப நேற்று வந்து அவர் ஒரு தனியார் விமானத்துல வந்து போயிட்டு இருந்திருக்காரு பிரிகோசின். அந்த விமானம் வந்து வெடிச்சு சிதறிடுச்சு அப்படின்னு ஒரு செய்தி வந்து வெளியாயிருக்கு. இதை ரஷ்யன் கவர்மெண்ட்டுமே வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க.
ஓஹோ.
ஆனா அதுல அவர் இருந்தாராங்கிறது இப்போ வரையும் ஒரு கிளாரிட்டி இல்லை.
ம்.
இருந்தா கூட அந்த பேசஞ்சர் லிஸ்ட்ல அவர் பேர் இருக்குங்கிறத ரஷ்யன் கவர்மெண்ட் சொல்லியிருக்காங்க.
ம்.
ஸோ இந்த வேக்னர் குரூப்போட தலைவர் பிரிகோசின் வந்து திட்டமிட்டு கொலை செய்யப்பட்டாரா அப்படிங்கிற டவுட் வந்திருக்கு.
ஓஹோ. ஓ, முன்னாடி பண்ணதுக்கு இப்போ பழி வாங்கப்பட்டாரா அப்படின்ற ஒரு கேள்வி வருது.
ம். ஆமா. ஆனா கிராஷ்ன்னு தான் கவர்மெண்ட் சைட்ல சொல்லியிருக்காங்க.
ம்.
பட் வேக்னர் தரப்புல வந்து இது கொலையா இருக்க வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத அவங்களும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா புத்தினுக்கு எதிராக பேசின பல பேர் காணாம போயிருக்காங்க.
ஓஹோ. ம்.
அங்க உள்ள எதிர்க்கட்சி தலைவர் இன்னும் அலெக்சி நாவல்னி அவர் சிறையில இருக்காரு. ஸோ எதிராக பேசின யாருமே இருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலை இருக்கதாகவும் ஒரு பேச்சு இருக்குல்ல. அதனால இந்த மரணத்துல ஒரு மர்மம் இருக்குது.
ஓஹோ. ம்.
மல்யுத்த கூட்டமைப்பு, உலக மல்யுத்த கூட்டமைப்பு வந்து இந்திய மல்யுத்த கூட்டமைப்பு அதனோட உறுப்பினர் பதவியில இருந்து நீக்கிட்டாங்க. உங்களுக்கு நாங்க இடம் தர முடியாது அப்படின்னு சொல்லி நீக்கிட்டாங்க.
ம்.
இதுக்கு காரணம் என்னன்னா, பாஜக எம்பி பிரிஜ்பூஷன் சரண் சிங் வந்து மல்யுத்த வீராங்கனைகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்தாரு. அந்த டைம்ல அவர் தான் பிரசிடென்டா இருந்தார் அந்த இந்திய மல்யுத்த சம்மேளனத்துக்கு.
ஆமா.
அதுக்கப்புறம் அவர் பதவியெல்லாம் பறிக்கப்பட்டதுக்கு அப்புறம் அதுக்கு தேர்தலே ஒழுங்கா நடத்தலை. அதுல வந்து பிஜேபி அரசு பெருசா அதை கண்டுக்கவே இல்லை.
ம்.
இத்தனைக்கும் மல்யுத்த வீராங்கனைகள் கொடுத்த கம்ப்ளைண்ட்டுமே அவங்க ஒழுங்கா ஹேண்டில் பண்ணல அப்படிங்கிறது தான். ஸோ இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, முன்னாடியே எச்சரிக்கை கொடுத்துருந்தாங்க உலக மல்யுத்த சம்மேளனம், இந்த மாதிரி நீங்கள் ஒழுங்கா பண்ணலை அப்படின்னா நாங்கள் உங்கள் பதவியை வந்து பறிச்சிருவோன்ட்டு. அதே மாதிரி இன்னைக்கு பறிச்சுட்டாங்க. ஸோ அதனால இனிமேல் இந்தியா சார்பில் ஒருத்தவங்க வந்து வெளியில போய் போட்டியிடணும் அப்படின்னா தனி கொடியில தான் போட்டியிடுற மாதிரியான ஒரு நிலைமைக்கு வந்து இந்தியா வந்துருச்சு.
ம்.
இது ஒரு அவமானகரமான ஒரு விஷயம்தான் நமக்கு.
கண்டிப்பா.
ம்.
ஏன்னா இந்த தேசத்தினுடைய மானம், தேசத்தினுடைய பற்று அப்படின்லாம் பேசுறாங்க பாஜக அரசு. ஆனா இவ்வளவு பெரிய விஷயத்துல வந்து கோட்டை விட்டுருக்காங்க.
ம்.
பிரிஜ்பூஷன் சிங் வந்து அந்த தேர்தல் நடத்தாலும் சரி, என்னுடைய ஆதரவாளர் தான் அந்த இடத்துல இருக்கணும் அப்படின்றதுக்காக சில பேர் அரசியல் செஞ்சுதான் வந்து அந்த பேச்சும் வந்து அடிபட்டுக்கிட்டு இருக்கு. ஸோ மெயின் காரணம் இந்த காலதாமதம் பிளஸ் பிரிஜ்பூஷன் செய்த அந்த அரசியல், இது ரெண்டும் இல்லைன்னா அந்த தேர்தல் சரியான நேரத்தில் நடந்திருக்கும், இந்தியாவுடைய அந்த அங்கீகாரம் வந்து பறிக்கப்பட்டிருக்காது அப்படின்ட்டு தான் வந்து நமக்கு சொல்றாங்க.
ஓகே. ம். ம்.
புதிய கல்விக் கொள்கை 2020 கொண்டு வந்தாங்களே வருண், அதுல வந்து ஒரு கரிக்குலம் ஃப்ரேம் ஒர்க் அப்படின்னு ஒரு விஷயத்த வந்து உருவாக்கியிருக்காங்க.
ஆமா.
அதை நடைமுறைப்படுத்த என்னென்ன விஷயங்கள் திட்டங்கள் நாங்க வகுக்கிறோம் அப்படின்ற மாதிரி.
சரி. ம்.
அதுல முக்கியமான ஒரு பாயிண்ட் என்னன்னா, +1 +2க்கு வந்து 2 பொது தேர்வுகள் நடத்துறோம் அப்படின்னு வந்து அறிவிச்சிருக்காங்க மத்திய அரசு.
ஒரு பப்ளிக் எக்ஸாமே ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க.
ஆமா, 2ன்னு சொல்லியிருக்காங்க.
ரெண்டா? ஆ. ஆ.
அது எப்படின்னா, இவங்க என்ன சொல்றாங்கன்னா, இதுல வந்து மாணவர்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பா இருக்கு, நிறைய டைம் கிடைக்கும். இதுல ஒரு பொது தேர்வுல எழுதி அவர் 5 சப்ஜெக்ட் எழுதுறாங்க, அதுல வந்து ஒரு மார்க் வரும்.
ம்.
அதை விட இன்னும் ரெண்டாவது பொது தேர்வுல வந்து அவங்களால பெட்டரா ஸ்கோர் பண்ண முடிஞ்சுன்னா எது ஹையஸ்ட் மார்க்கோ அந்த மார்க்கை எடுத்து அவங்களுக்கு நாங்க வந்து மதிப்பெண் கொடுப்போம் இப்படின்ற ஒரு கால்குலேஷன்ல வந்து அவங்க ஒரு விஷயத்தை வந்து அறிவிச்சிருக்காங்க.
ஓ! ஓகே. இது எப்படி இருக்குன்னா, பை ஒன் கெட் ஒன் வாங்கினோம்னா அந்த எந்த சட்டை விலை அதிகமோ அதுக்கு போடுவாங்கல்ல, அது மாதிரி இருக்கு.
ஆமா, ஒரு பக்கம் வந்து நாங்க தரம் அப்படின்னு பேசுறாங்க, இன்னொரு பக்கம் இந்த மாதிரி விஷயங்களும் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆ. ஆ.
ஸோ இது வந்து பெரிய விவாதத்துக்குள்ளான ஒரு டாபிக்கா தான் இருந்துகிட்டு இருக்கு.
ஆமா. ஆமா, கண்டிப்பா. ஓகே, தமிழ்நாட்டு பக்கம் வருவோம். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு நெருக்கடி வந்திருக்கு பாத்தீங்களா?
அவர் என்னைக்குதான் நெருக்கடி இல்ல.
ம். ஆமா, நெருக்கடிகளை தகர்த்துட்டு வருவார் புரட்சி தமிழர்ன்றாங்க.
இந்த ஆமா, அதுவும் கடந்த இந்த கொடநாடு வழக்கு ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அப்பப்ப வந்து அந்த பாம்பு எட்டி பார்த்துக்கிட்டே இருக்குன்ற மாதிரி தான் அவங்க நிலைமை.
ம்.
இப்போ என்ன ஆச்சு அப்படின்னா, ஜெயலலிதாவினுடைய டிரைவர் கனகராஜ் இந்த கொடநாடு சம்பவத்துல வந்து உயிரிழந்தார் இல்லையா விபத்துல, அவருடைய அண்ணன் பகீர் ஸ்டேட்மெண்ட் ஒன்று வந்து ஓப்பனா வந்து சொல்லியிருக்காரு.
ஆமா. ஆமா. ம், ம். ஓகே. ஆ.
என் தம்பி கனகராஜ் அவர் வந்து என்கிட்ட என்ன சொன்னாருன்னா, எடப்பாடி பழனிசாமி தான் கொடநாடு பங்களால இருந்து ஆவணங்களை எடுத்துட்டு வர சொல்லி எங்களுக்கு அசைன்மெண்ட்டே கொடுத்தாரு அப்படின்னு என்கிட்ட சொன்னாரு. ஆனா இதுக்கு முந்தைய ஆட்சியில் நடந்த விசாரணையில என்கிட்ட யாரும் வந்து சரியா விசாரிக்கல, அது நான் சொன்னதை சரியா கேட்டுக்கல, என்னை வந்து ரொம்ப அச்சுறுத்துனாங்க, நான் உயிருக்கு பயந்து நான் இருந்துட்டேன். இப்போ வந்து ஆட்சி மாறிடுச்சு, அதனால எனக்கு இந்த ஆட்சியில எனக்கு பாதுகாப்பு கிடைக்கும்னு நம்பிதான் இந்த விஷயத்துல நான் வெளியே சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனா ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு.
ஓ! ஓகே. இப்போ இந்த வழக்கு இன்னும் சூடு பிடிக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம்.
கண்டிப்பா.
இன்னொரு பக்கம் அதிமுக மாநாடு இருக்குல்ல, அது முடிஞ்சாலும் அதை பத்தி ஏதாவது ஒரு செய்தி வந்துகிட்டே இருக்கு. ஏன்னா அவ்வளவு சம்பவம் பண்ணியிருக்காங்க.
வந்துட்டே இருக்கு.
என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஆகஸ்ட் 19ஆம் தேதி நைட்ல இருந்து ஆகஸ்ட் 20ஆம் தேதி அந்த நள்ளிரவு வரையும் வந்து டோல் கட்டணங்கள் இருக்குல்ல, அதெல்லாம் கொடுக்காம அதிமுகவினர் போனதுனால NHA National Highways Authority of India வந்து எங்களுக்கு 20 கோடி ரூபா நஷ்டமாயிருக்குன்ட்டு ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க.
ஆமா. ம். ம். ஓஹோ ஓஹோ.
என்ன சொல்றாங்கன்னா, அதிமுக மாநாட்டுக்கு வந்தவங்கலாம் அங்க டோல்ல இருக்கவங்களோட ஏதாவது ஒரு வாக்குவாதம் பண்ணிட்டு, நாங்க புரட்சி தமிழரை பார்க்க வந்திருக்கோம் விடுறியா இல்லையான்ட்டு சண்டையெல்லாம் போட்டு கொடுக்காம போயிருக்காங்க.
ம். ஆ. ஆ.
இவங்க போனதுனால பின்னாடி வந்த வாகனங்களும் அது திறந்தே இருந்ததுனால எல்லாரும் போயிட்டாங்களாம்.
ம். எல்லாம் போயிட்டாங்க.
ஸோ 20 கோடி எங்களுக்கு நஷ்டம்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ம்.
ஆனா அவங்களுக்கு என்ன, அதுதான் சிஏஜி ரிப்போர்ட்ல சொல்லியிருக்காங்கல்ல, 5 டோல்லே 132 கோடி ரூபாய் வந்து நீங்க முறைகேடு பண்ணியிருக்கீங்கிறத சிஏஜி ரிப்போர்ட்டே சொல்லுது.
ஓ. ம். பண்
அதான் வெறும் 5 டோல்ல, எல்லா டோலும் எடுத்தா எவ்வளவு போயிருக்குமோ.
ஆ. அதான் வருஷம் வருஷம் வேற வெளியே ஏத்திக்கிட்டே இருக்காங்க.
ம்.
அவங்களுக்கு என்ன பிரச்சனை?
ஆமா.
இந்த செம்மண் குவாரி வழக்கு இருக்குல்ல, அமைச்சர் பொன்முடி அவருடைய மகன் எம்பி கௌதம சிகாமணி, அதெல்லாம் வந்து தொடர்ந்து நெருக்கடி அதிகமாயிட்டே இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தோம் இல்லையா?
ம். ஆமா. ஆமா. ஆ.
நேத்து அமலாக்கத்துறை ஒரு குற்றப்பத்திரிகை கௌதம சிகாமணி பிளஸ் ஒரு 6 பேர் மேல வந்து தாக்கல் பண்ணியிருக்காங்க. அதுல என்னன்னா, இந்த செம்மண் குவாரி வழக்கு தொடர்பா சட்டவிரோத பண பரிவர்த்தனைகள் நிறைய நடந்திருக்கு அப்படின்னு குறிப்பிட்டு அந்த 90 பக்கத்துல வந்து குற்றப்பத்திரிகை சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்துல வந்து தாக்கல் பண்ணியிருக்காங்க.
ம். ஓகே. அமலாக்கத்துறை வந்து பொன்முடியும் அவர் மகனையும் விடுறதா இல்லை அப்படிங்கிறதான் தெரியுது.
இல்ல தெரியுது.
குற்றப்பத்திரிகைலாம் போயிருக்காங்க.
எனக்கு என்னவோ அடுத்த இலக்கு இங்கதான் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ம். அப்படிதான் போய்கிட்டு இருக்குல்ல. ஓகே. இன்னொரு பக்கம் அமைச்சர் மா சுப்பிரமணியன் இருக்கார்ல, அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த ஓமந்தூரார் அரசு மருத்துவமனை இருக்குல்ல, அதை வந்து மாத்த போறாங்க சட்டப்பேரவையா அப்படின்னு ஒரு டாக் இருந்துட்டே இருக்கு.
ஆமா. ம். ஆ.
அது வந்து கண்டிப்பா தலைமைச் செயலகமா அதை மாத்த மாட்டோம் அப்படிங்கிற உறுதியை வந்து இன்னைக்கு கொடுத்திருக்காரு.
ம். ஆமா, ஏன்னா வந்து மருத்துவ தேவை அதிகமாயிருச்சு.
ம். ம்.
முன்னாடி 400-500 பேர் வந்திருந்தாங்க, இப்ப வந்து 2000 பேர் 3000 பேர்னு ஒரு நாளைக்கே வந்துகிட்டு இருக்காங்க.
அதனால அந்த தேவை கருதி நாங்க இதை மாத்த போறது இல்ல அப்படின்னு சொல்றாங்க.
ஓகே. அப்ப கிண்டி ஆளுநர் மாளிகையில தான் இடத்த போடுவாங்களா? ஏன்னா துரைமுருகன் சொல்லியிருந்தார்ல.
ஆமா, நம்ம இடம் தானே எடுத்துக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க.
எடுத்துக்கலாம்னாரு.
ஆனா இன்னொரு டாக்கும் இருக்கு. என்னன்னா கொஞ்சம் சென்டிமெண்ட் பாக்குறதாகவும், இந்த புதிய சட்டமன்றம் திறந்த உடனே வந்து ஆட்சி போயிருச்சு, திரும்பி நம்ம வந்து வரணுமா அப்படின்ற ஒரு சென்டிமெண்ட் ஒரு உள்ள பார்த்ததாகவும் ஒரு தகவல் இருக்கு.
ம். ஓ! பகுத்தறிவா இதுதான்?
இருக்கலாம்.
அ.
இன்னைக்கு வந்து கோயம்புத்தூருக்கு போனாரு ஆளுநர் RN Ravi.
ம்.
வந்து இந்த பாரதியார் பல்கலைக்கழகத்துல இந்த விருதுகள்லாம் கொடுத்தாரு, பட்டம் எல்லாம் கொடுத்தாரு.
பட்டம், விருது எல்லாம் குடுத்துருக்காரு.
இது என்னன்னா பக்கத்துலேயே வந்து அமைச்சர் பொன்முடி வேற போய் நின்றுட்டு இருந்திருக்காரு.
ம்.
இவ்வளவு தூரம் பேசிட்டு அங்க போய் நிக்கிறது இருக்குல்ல, எவ்வளவு தர்ம சங்கடமான நிலைமை பாத்தீங்களா?
ஆமா. ஆனா நிக்கிறாரு பாருங்க அங்க. ஒருவேளை அமலாக்கத்துறை வழக்கெல்லாம் வேகமான உடனே சாஃப்ட் ஆயிட்டாரோ பொன்முடி.
தெரியலையே என்ன கதைன்ட்டு.
ஓகே. ஆனா வந்து அவரை பத்தி கோவை மாவட்ட திமுகவினர் வந்து சாஃப்ட் ஆகல. கொஞ்சம் ஹார்டாவே போஸ்டர் ஒட்டியிருக்காங்க.
ஆமா,
என்ன ஒட்டியிருக்காங்கன்னா போஸ்ட்மேன் ஒட்டியிருக்காங்கல்ல.
போஸ்டரை போஸ்ட்மேன் ஒட்டியிருக்காங்க.
ஓகே.
ரிமெம்பர், நீங்க எப்பயுமே ஒரு போஸ்ட்மேன் தான் அப்படின்றத அந்த உதயநிதி பேசியிருந்தாரு நான் ஆகஸ்ட் 20ஆம் தேதி.
ம்.
அதை வந்து அந்த ஸ்டேட்மெண்ட் அப்படியே போட்டு ஒரு போஸ்ட்மேன் மாதிரி ஒரு படம் போட்டு அந்த போஸ்ட் பொள்ளாச்சி ஃபுல்லா ஒட்டியிருக்காங்க.
ஓகே. ஓ! அங்கெல்லாம் ஒட்டிட்டாங்களா? இன்னொரு பக்கம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இதே மாதிரி ஒரு போஸ்டர் திண்டுக்கல் ஃபுல்லா ஒட்டியிருக்காங்க. பாத்தீங்களா?
திண்டுக்கல்ல வந்து இந்த சிஏஜி அறிக்கையில வந்து கிட்டத்தட்ட மோடி அரசு 7.5 லட்சம் கோடி அளவுக்கு வந்து ஊழல் செஞ்சிருக்காங்க அப்படின்றது தெரிய வந்திருக்கு அப்படின்னு சொல்லி என்னென்ன ஊழல் அப்படின்னு ஒரு பட்டியலை போட்டு அப்படியே பட்டியலாவே பெரிய போஸ்ட் வந்து ஒட்டியிருக்காங்க.
ம். அது போஸ்டர் மாதிரி இருந்துச்சுங்கிறதோட எக்ஸல் ஷீட் மாதிரி இருந்துச்சு. அண்ணாமலை ஐடியாவை அவங்க காங்கிரஸ்ல ஃபாலோ பண்ணியிருக்காங்க.
ஃபாலோ பண்ணாங்க இருக்கு.
நம்ம காங்கிரஸை பத்தி பேசும்போது காங்கிரஸ் எம்எல்ஏ EVKS Elangovan இருக்காருல்ல, அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, மோடி ரோடு போடுறேன் ரோடு போடுறேன் நாடு ஃபுல்லா அந்த மாதிரி ரோடு போட்டே 3 லட்சம் கோடியை லஞ்சமா வாங்கியிருக்காரு, ஊழல் பண்ணிட்டாரு, அதனால அவர் பதவியில இருந்து இறங்கினோடனே கம்பி எண்ணுவாரு, அதுதான் அவருக்கு அடுத்த வேலைன்ட்டு இவர் ஒரு இதை சொல்லியிருக்காரு.
ஆமா. ஆகா. அது இந்த காங்கிரஸ் 7.5 லட்சம் கோடி, இவர் 3.5 லட்சம் கோடி, எங்களை யாரா 2Gல மாட்டி விட்டீங்க அப்படின்ற மாதிரி இவங்க இறங்குறாங்க போல இருக்கு.
ஆமா, நாங்க வச்சுக்கிறோம் உங்களன்ட்டு வந்திருக்கிறாங்க. ஓகே, இன்னொரு பக்கம் வந்து தேமுதிக ஆதரவாளர்கள்லாம் உற்சாக மோடுக்கு போயிருக்காங்க, கேப்டனோட ரசிகர்கள் தொண்டர்கள்லாம்.
இப்போ சமீபத்துக்குள்ள அவங்க உற்சாகமாயி நான் பார்த்ததே இல்லையே.
ஏன்னா ஆமா, இப்ப வருஷத்துக்கு அந்த ஒரு நாள் உற்சாகமா இருப்பாங்கல்ல. என்னன்னா நாளைக்கு வந்து அவருக்கு பிறந்த நாள். ஸோ அவர் தேமுதிக அலுவலகத்துல தொண்டர்களை சந்திப்பார் அப்படிங்கிற அறிவிப்பு வந்து வந்திருக்கு.
அவர்னா எவர்?
விஜயகாந்த் வந்து கேப்டன் விஜயகாந்த் வந்து சந்திக்க போறாராம். ஸோ அவர் வந்து உடல் நலம் வந்து தேறிட்டு தான் வருது அப்படிங்கிறத அவரோட மகன் சொல்லியிருக்காரு. ஸோ நாளைக்கு அவங்க கொண்டாட்டமா இருப்பாங்க எப்படி இருந்தாலும்.
ஓகே.
இன்னொரு விஷயம் என்னன்னா, இன்னைக்கு இந்தியாவோட அந்த நேஷனல் ஃபிலிம் அவார்ட்ஸ் அறிவிக்க போறாங்க.
ஆமா.
ஸோ எந்த படத்துக்கு கிடைக்கும் அப்படிங்கிற விவாதம் வந்து இப்போவே சோஷியல் மீடியால போயிட்டு இருக்குது.
ஓகே.
நைட்டு தெரிய வந்துடும். நம்ம நாளைக்கு ஷோல அதை பத்தி சொல்லலாம்.
ஓகே. ரஜினி ஒரு சன்னியாசி காலில் தானே விழுந்தாரு, அதுல என்னங்க பிரச்சனை உங்களுக்கு?
அவர் சன்னியாசியே இல்லைங்கிறதான் பிரச்சனை.
ஆத்தாடி. ஜெயிலர் பார்த்தாச்சு, போர் தொழில் பார்த்தாச்சு, மாவீரன் பார்த்தாச்சு,
ஃபியூச்சர் சொல்லுது, கொஞ்சம் என்னைய பாருடா.
டிவியே பார்த்துக்கிட்டு இருக்காரு.
ஜி சொல்றாராம், இஸ்ரோவை தனியாருக்கு விற்காமல் இருந்தது நானு.
அதனால இந்த வெற்றி எனக்கு தான் சொந்தம் அப்படின்றாரு.
இது என்னங்க இது பித்தலாட்டமா இருக்கு. விக்ரம் லேண்டர் வெற்றிக்கு காரணமான விஞ்ஞானி எங்கள் சாதிக்காரர் என்று குறைந்தபட்சம் 4 சாதியினர் பெருமைப்பட்டு உரிமை கோரியிருந்த பதிவுகளை பார்த்தேன்.
உண்மையிலேயே விக்ரம் லேண்டர் உருவாக்கியதை விட ஒரு மனிதன் ஒரே நேரத்தில் 4 சாதிகளில் பிறந்தது மிகப்பெரிய சாதனை தான் அப்படின்றாங்க.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
என்ன வருண், விருது கொடுத்துருவோமா?
விருது கொடுத்துடலாமே, யாருக்கு கொடுக்கலாம்?
அதாவது நம்ம கரெக்டா நம்ம ஷோ ஆரம்பிக்கணும், இந்த டயத்துக்குன்னு ஒன்று ஃபிக்ஸ் பண்ணோம்னா ஒரு 10 நிமிஷம் 5 நிமிஷம் முன்ன பின்ன ஆயிருது.
ஆமா
ஆனா எப்படி ஒருத்தர் கரெக்டா வர வேண்டிய நேரத்துக்குலாம் சரியா வந்துடுறாரு அப்படின்றது மட்டும் எனக்கு தெரிய மாட்டேங்குது.
ஆமா, நீங்க யார சொல்றீங்கன்னு தெரியுது. அவர் அங்க வந்துட்டாரு அந்த இஸ்ரோ நிகழ்வுக்கு. ஏன்னா இஸ்ரோ வந்து பிரதமரோட மேற்பார்வையின் கீழ் தான் இயங்கிட்டு இருக்கு.
ம்.
ஸோ அது அவருக்கு வரணும், அங்க வந்துதான் ஆகணும். வந்தாரு, கரெக்டா எல்லாம் பண்ணாரு, ஓகே. ஆனா சில விஷயங்களுக்கு வரமாட்டேங்கிறாரு. இன்னைக்கே நம்ம பார்த்தோம், அந்த பிரிஜ்பூஷன் விஷயத்துல கோட்டை விட்டுருக்குறாங்க. இந்திய மல்யுத்த சம்மேளனத்தோட அங்கீகாரமே போயிடுச்சு, அதுக்கு அவர் கரெக்டா வரல.
ஆமா. ம். வரல
மணிப்பூர் விஷயத்துல கரெக்டா வரல.
வரல.
இந்த
மணிப்பூர் பத்தி பார்லிமெண்ட்ல பேசுனாங்க, அதுக்கு கரெக்டா வரல, கடைசி நேரத்துல மட்டும் வந்துட்டு போயிட்டாரு.
ஆமா, நேத்துமே ஜி கடைசி நேரத்துல தான் வந்திருந்தாரு. ஆனா வர வேண்டிய நேரத்துக்கு நேத்து மட்டும் கரெக்டா வந்துட்டாரு.
ம்.
ஓகே, அதனால அதே விருதா கொடுத்துடலாமா?
கொடுத்துருவோம்.
வர வேண்டிய நேரத்துக்கு கரெக்டா வந்துருவேன் அப்படிங்கிற விருதை கொடுத்துட்டு கிளம்பிடலாமா?
ம். ஓகே, நன்றி.
நன்றி.